Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் திருநெல்வேலி ஹல்வாவை நம்ம வீட்டிலையே சிம்பிளான மெத்தடில் அதே டேஸ்ட்டில் பர்ஃபெக்டான மெத்தடில் பர்ஃபெக்டான டேஸ்ட்டோட வாயில் வச்சதும் கரையக்கூடிய அளவுக்கு டெம்டிங்காக இருக்கும் இந்த ஹல்வா. கோதுமை மாவை பயன்படுத்தி சுலபமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த wheat halwa Tirunelveli ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த wheat halwa Tirunelveli ஸ்டைலில் செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கடையிலேருந்து வாங்கின கோதுமை மாவு தான் நான் இன்றைக்கி இந்த wheat halwa செய்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் ஸ்டார்டிங்கில் இந்த கோதுமை மாவை அளந்து எடுத்துக்கிறோமோ அதே கப்பை பயன்படுத்தி நம்ம அடுத்தடுத்து வர பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கோதுமை மாவை சலிச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த மாவில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கெல்லாம் மாவு வந்து ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். மாவு வந்து கொஞ்சம் இலக்கமாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ஸோ இந்த மாவு வந்து லேசாக அழுத்தம் கொடுத்துக்கிறேன். அழுத்தம் கொடுத்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாவு வந்து கம்ப்ளீட்டாக தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்க மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூட வந்து மேலே வந்து தெரியக்கூடாது. ஸோ அதனால் அந்த மாதிரி வந்து தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு இந்த கோதுமை மாவு இந்த தண்ணியிலே ஊறிட்டு இருக்கணும். அப்போ தான் இது நல்லா ஊறி அதுலேருந்து அந்த கோதுமை மாவு பால் எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கோதுமை மாவு நல்லா வந்து புசு புசுன்னு ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம கையாலே வந்து இதை நம்ம கலந்து விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி வரும் பாருங்கள். இப்படி அந்த கோதுமை மாவு எடுத்து நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியிலே நல்லா கரைச்சி விட்டுக்கணும். நல்லா கம்ப்ளீட்டாக கரைச்சிட்ட பிறகு இதை நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். இந்த பால் மட்டும் வந்து தனியாக வந்துடும். அதில் இருக்கிற அந்த சக்கையெல்லாம் வந்து தனியாக வந்துடும் நமக்கு. ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் கம்மு மாதிரியே இருக்கும் நமக்கு. இதை நல்லா நம்ம நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சாதான் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிறேன். அதில் ஒரு வடிகட்டி வச்சிடுறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவை வந்து பால் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வடிகட்டும் போது கொஞ்சம் வந்து சிரமமாக தான் இருக்கும். அந்த கோதுமை மாவு பால் வந்து இந்த வடிகட்டி வழியாக இறங்குறதுக்கு சிரமமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா அழகாக இது வந்து இறங்கி வந்துடும். இப்போ மறுபடிக்கும் இந்த மாவை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து திரும்பவும் அதை நல்லா அலசிக்கணும். அலசிட்டு மறுபடிக்கும் நம்ம வந்து இதை வடிகட்டிக்கணும். இதே மாதிரி நம்ம மூணு டைம் வந்து இந்த கோதுமை மாவை நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த சப்பாத்தி மாவு, அதை வந்து மூணு டைம் நம்ம கையால் நல்லா வந்து தண்ணியில் கலந்து விட்டு அதுக்கப்புறமா இதை நம்ம வந்து வடிகட்டி அதில் இருக்க பாலை வந்து தனியாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம தேங்காயெல்லாம் வந்து அரைச்சி அதுலேருந்து பால் எடுப்போம் இல்லையா, மூணு டைம் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி இதில் நம்ம மூணு டைம் வந்து இதை வடிகட்டி வடிகட்டிட்டு அந்த சக்கை மாதிரி இருக்கிறதுல தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம வடிகட்டி மூணு டைமுக்கு வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள், கடைசியாக இப்போ மூணாவது டைம் வந்து நம்ம வடிகட்டும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்கை வந்து அதில் இருக்காது. ஆல்மோஸ்ட் வந்து கோதுமையோட பால் மட்டும்தான் இருக்கும். இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த திப்பி வந்து இருக்கலாம். அதனால் மறுபடிக்கும் ஒரு டைம் நம்ம வடிகட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மூணாவது டைமும் நம்ம இந்த பாலை வந்து வடிகட்டியாச்சு. இந்த மாதிரி மூணு டைம் நம்ம வடிகட்டி எடுக்கும்போது தான் நல்ல சாஃப்டான வாயில் வச்சதும் கரையக்கூடிய பர்ஃபெக்டான திருநெல்வேலி ஹல்வா ஸ்டைலில் டேஸ்ட்டில் நமக்கு வந்து ஹல்வா கிடைக்கும். பாருங்கள், இதில் அவ்வளோ வந்து இந்த திப்பியெல்லாம் கிடையாது, சக்கையெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். அதையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த கோதுமை மாவு பால், இதை வந்து அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு எட்டு மணி நேரத்துக்கு இது நல்லா புளிச்சு வரணும். சப்போஸ் நம்ம நைட்டில் கூட இதை ரெடி பண்ணி வச்சுட்டு மார்னிங் கூட நம்ம எடுத்து செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இது மேலே வந்து நல்லா புளிச்சு வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம மேலே மூடி இந்த தட்டு வந்து அந்த தண்ணியில் ப தொடுற மாதிரி இருந்ததால் அந்த தட்டு மேலே அந்த பொங்குன அழுக்கெல்லாம் வந்து சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே வந்து இது மேலே இருக்க தண்ணியை வந்து வடிகட்டி தனியாக எடுத்துடணும். ஏன்னா அது வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். அதோடு சேர்த்து நம்ம வந்து இந்த ஹல்வா செய்ய முடியாது. அதனால அந்த திக்கான கோதுமை மாவு பால் பார்த்திங்கன்னா அடியில் அப்படியே இருக்கும். அது மட்டும் நமக்கு போதும். மேலே வந்து தெளிஞ்ச மாதிரி தண்ணி இருக்கும், புளிச்ச தண்ணி. அதை வந்து நம்ம வ தனியாக வந்து எடுத்துடணும். வடிகட்டிலாம் தேவையில்லை, நம்ம நார்மலாக ஒரு பாத்திரத்துக்கே வந்து அப்படியே நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த அடியில் வந்து தங்கி இருந்துச்சு இல்லையா கோதுமை மாவு நல்லா கொஞ்சம் கெட்டியாக, அதில் வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் ரொம்பவே திக்காக இருக்கும். அது அப்படியே நம்ம வந்து கிளற முடியாது வானொலியில் சேர்த்து. அப்படி செய்யும் போது ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக ஆகிடும். அது அதனால் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு வானொலி வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதில் நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பால், அதாவது புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கோதுமை மாவு பால், அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம குக் பண்ணிகிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறும் போது இந்த மாதிரி க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். ரொம்ப கெட்டியாகக்கூடாது. இந்த மாதிரி க்ரீமியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதே மாதிரி கெட்டி கெட்டியாக இல்லாமலும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் விட்டு கூட இறக்கி வச்சிடலாம். இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போ அடுத்ததான் இன்னொரு பேனில் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். பேன் வந்து ஆல்ரெடி ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ வந்து இதையுமே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த ஹல்வா செய்கிறதுக்காக நாலு டம்ளர் அளவுக்கு நமக்கு சர்க்கரை தேவைப்படும். ரெண்டு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போதுமானதாக இருக்கும். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை மட்டும் இப்போ நம்ம எடுத்துட்டு இதை வந்து கேரமல் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். கேரமலை விட ஒரு ஸ்டேஜ் வந்து முன்னாடி நம்ம வந்து இதை ரெடி பண்ணி எடுத்துப்போம்.
ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த சர்க்கரையை அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுட்டே இருக்கணும். கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நம்ம சேர்த்துக்கிட்ட மொத்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி இங்கே பாருங்கள் தேன் கலருக்கு வந்து கிடைக்கும் நமக்கு. இந்த தேன் கலர் கிடைக்கும் போது ஒரு ஸ்டேஜில் அது நல்லா பொங்கி வரும். பொங்கி வரும்போது உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கோதுமை மாவை வந்து நம்ம நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா ஸ்டார்டிங்கில் பொங்கி வரும்போதே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே நம்ம ஒரு நிமிஷம் வச்சுருந்தா கூட அது அப்படியே ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக கேரமல் அளவுக்கு ஆகிடும். ஸோ அதனால் பொங்கி வரும்போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உடனடியாக நம்ம எடுத்து அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற க்ரீமியான அந்த கோதுமை மாவு பாலில் நம்ம சேர்த்துடணும். இது எதுக்காகனா ஹல்வாவுக்கு ஒரு நேச்சுரலான கலர் கொடுக்கறதுக்காக தான். இப்போ அடுத்ததாக மீதி இருக்க சர்க்கரையை நம்ம இதில் சேர்த்துடலாம். மொத்தமாக நாலு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை. ஆல்ரெடி நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ மீதி இருக்க மூணு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கெட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து க்ரீமியாக இருக்குது. சப்போஸ் இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். நம்ம அந்த கேரமல் ஸ்டேஜில் அந்த பாகு வந்து எடுத்து இந்த கோதுமை மாவு கூட கலப்போம் இல்லையா, கோதுமை மாவு பால் கூட, அந்த மாதிரி கலக்கும் போது ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக ஆயிடுச்சுன்னா கூட ஸ்டவ்வை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே மெதுவாக வந்து இந்த கோதுமை மாவு பால் கூட கலந்து விட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக ஆனதெல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த மாவோட நல்லா மெல்ட் ஆகி வந்துடும், நமக்கு ஈவனாக வந்துடும். ஆனால் கொஞ்சம் நேரம் வந்து டைம் எடுக்கும். சப்போஸ் நீங்கள் அதை பதத்துக்கு சரியாக எடுக்கலைன்னா இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டிக்கி ஸ்டிக்கியாக ஆயிடுச்சுன்னு சொல்லி வேஸ்ட் பண்ணிக்க தேவையில்லை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். அது ஒரு மாதிரி மிட்டாய் மாதிரி ஆகியிருக்கும் இல்லையா, அது கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் கண்டினியூஸாக நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் அது நல்லா கலந்து அந்த பாலோட கோதுமை மாவு பாலோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ இந்த ஹல்வாவுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நெய் வந்து தேவைப்படும் நமக்கு. ரெண்டு டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் ஒவ்வொரு ஸ்பூனாக நம்ம இந்த ஹல்வாவோட சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒவ்வொரு டைம் நம்ம நெய் சேர்க்கும் போதும் இந்த ஹல்வாவோட அது நல்லா அப்சர்வ் ஆகி வரும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்த ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் நமக்கு எது வசதியாக இருக்கோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு இதை நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்பூன் நெய்யாக நம்ம சேர்த்துட்டே இருக்கணும். ஒவ்வொரு ஸ்பூன் சேர்க்கும் போதும் அதை நல்லா அப்சார்ப் ஆன பிறகு தான் அடுத்த ஸ்பூன் நெய்யை வந்து நம்ம சேர்க்க ஆரம்பிக்கணும். இதே மாதிரி செய்யும்போது ஒரு ஸ்டேஜில் இந்த ஹல்வா நல்லா சுருண்டு நல்லா இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் கிடைக்கும் நமக்கு. சென்டரில் பார்க்கும்போது நல்லா பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி வரும். அந்த மாதிரி டைமில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு மேலே நம்ம இதை குக் பண்ணிகிட்டே இருந்தோம்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். பாருங்கள், இப்போ சென்டரில் வந்து நல்லா பபுள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் ஹல்வா வந்து நல்லா ஸ்மூத்தான க்ரீமி மாதிரி இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், சென்டரில் அப்படியே பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக வந்து நமக்கு சுருண்டு வரும் ஹல்வா.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடணும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து இந்த ஹல்வா நல்லா கொஞ்சம் தலை தலைன்னு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிட்ட பிறகு ஓரளவுக்கு வந்து கெட்டியாகும். அந்த டைமில் நம்ம கரண்டியால் எடுத்து சர்வ் பண்ணும்போது அந்த கரண்டியில் ஒட்டாமல் அழகாக அப்படியே விழுகும் தட்டில். ஸோ அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே நம்ம குக் பண்ணிகிட்டு இருந்தோம்னா இது வந்து நமக்கு கேக் ஃபார்முக்கு போயிடும், கொஞ்சம் வந்து ஹார்டாக ஆரம்பிச்சிரும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இதில் வந்து ஓரளவுக்கு அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வரும். இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். கொஞ்சமாக முந்திரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த முந்திரியை நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் அழகாக வந்து சுருண்டு வருது. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறிட்ட பிறகு சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான திருநெல்வேலி ஸ்டைலில் கண்டிப்பாக அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சுலபமான மெத்தடில் நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் இந்த வீட் ஹல்வா திருநெல்வேலி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.